Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒன்று, நியாய சாதுரியனாயிருந்தது யார்? பதில் தெர்த்துல்லு. கேள்வி இரண்டு, பவுலை எப்படி கண்டறிந்தோம் என்றார்கள்? பதில் நசரேயருடைய மதபோதகத்துக்கு முதலாளியாக. கேள்வி மூன்று, பவுல் தொழுது கொள்ளும்படியாக எருசலேமுக்கு போனது முதல் பெலிக்ஸ் விசாரணை வரைக்கும் எத்தனை நாள் ஆயிற்று? பதில் பனிரெண்டு நாள். கேள்வி நான்கு, பவுல் அநேக வருஷங்களுக்கு பின்பு எதற்காக வந்தேன் என்றார்? பதில் தர்ம பணத்தை ஒப்புவிக்கவும் காணிக்கைகளை செலுத்தவும். கேள்வி ஐந்து, ஆசியா நாட்டாரான சில யூதர்கள் பவுலை எங்கே கண்டார்கள்? பதில் தேவாலயத்திலே. கேள்வி ஆறு, பவுல் எந்த சொல்லின் நிமித்தமேயன்றி வேறொன்றின் நிமித்தமும் குற்றம் காணப்படவில்லை என்றான்? பதில் மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பதை குறித்து. கேள்வி ஏழு, பெலிக்சுவின் மனைவி யார்? பதில் துருசில்லா. கேள்வி எட்டு, பவுல் எதை கொடுப்பான் என்று பெலிக்ஸ் நம்பிக்கையுள்ளவனாயிருந்தான்? பதில் பணம் கொடுப்பான் என்று. கேள்வி ஒன்பது, இரண்டு வருஷம் சென்ற பின்பு பெலிக்ஸ் என்பவனுக்கு பதிலாய் யார் தேசாதிபதியாக வந்தது? பதில் போர்க்கியு பெஸ்து. கேள்வி பத்து, பெலிக்ஸ் யாருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை காவலில் வைத்து விட்டு போனான்? பதில் யூதருக்கு. God bless you.